Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்றுக்கு நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. நேற்றுக்கு ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் விலை அதிகரித்து பதினொன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. ஸோ அதிலிருந்து இன்றைக்கி மீண்டும் அறுபது ரூபாயிலிருந்து ஒரு நூறுரூபா வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து எண்பத்தி ஒம்பது புள்ளி முப்பத்தஞ்சு பைசா இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பைசா மட்டும் தான் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் அதிகரித்து காணப்படுவதால் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. அதுவும் கணிசமான விலையேற்றம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு கிராமுக்கு ஒரு ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் மேலே டைம் இருக்குது, அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் கணிசமான விலையேற்றம் இருக்குது. அப்படிங்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இந்திய ரூபாயினோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லை. இன்றைக்கி சனிக்கிழமை இரண்டாவது முறையாக விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கி காலையில் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதான் நாளைக்கும் விற்பனை ஆகும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் இதே விலையில் தான் வந்து விற்பனை ஆகும். ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.